தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, அதாவது 10/3/2025 அன்று தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தமிழ் தேசிய ஆளுமைகள் என்று சொல்லக்கூடிய தமிழர் தேசிய முன்னணியின் தலைவர், உலகத் தமிழர் பேரமைப்பின் தலைவர் ஐயா பழ நெடுமாறன், உலகத் தமிழின முன்னேற்றக் கழகத்தின் முதல்வர், தென்மொழி தமிழ்நிலம் தமிழ்ச்சிட்டு என்கின்ற 3 தமிழ் தேசிய இதழ்களின் ஆசிரியர், மிகப்பெரிய தமிழ்நாடு விடுதலை களத்தை அமைத்து போராடி இயலாமல் நம்மிடமிருந்து 1995 மறைந்த பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனார் இவர்களுடைய பிறந்த நாள் 92வது அகவை திருநாள். நான் பிறந்த நாள்களை பெரிதாக மதிப்பதில்லை, பார்ப்பதில்லை. நான் தஞ்சையில் இருந்ததினாலே தஞ்சையில் ஒரு போராட்ட களம், கட்டுமான தொழிலாளர் நல கோரிக்கைகளை வலியுறுத்தி மூவேந்தர் கட்டட மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசக்கூடிய நிலையில் தஞ்சையில் இருந்தேன். அந்த ஆர்ப்பாட்டம் முடிந்து ஐயா பழ நெடுமாறன் அவர்களால் ஈழத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ் ஈழத்திற்கு நாங்கள் தான் மொத்த குத்தகைதாரர் என்று பேசக்கூடிய, களமாடக்கூடிய நிறைய, அதனாலே புலம்பெயர் தமிழர்களிடம் நிதி பெற்று அரசியல் நடத்தக்கூடிய, இப்படி நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, பலர் இருப்பினும் இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை, தமிழீழ விடுதலை போரின் இடைக்கால இடை நிறுத்தத்துக்கு பிறகு அந்த அவலங்களை எவரும் மறந்துவிட கூடாது என்பதற்காக ஒரு நினைவு சின்னம், வெற்றி பெற்றால்தான் நம்முடைய வேந்தர்கள் நினைவு சின்னம் அமைப்பார்கள், மாவீரர்களுக்குத்தான் நாம் நடுகள் நடுவோம். என்றாலும் ஒரு மிகப்பெரிய 16-19 ஆண்டு காலம் தமிழ் ஈழத்தில் புலிக்கொடி பறக்கவிட்ட அந்த தமிழீழ தேசிய அரசை நிர்வகித்த மேதகு தலைவர் பிரபாகரனார் அவர் இல்லாத அல்லது மறைந்து இருக்கின்ற இந்த சூழலில் அந்த களத்தை எவரும் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் தஞ்சாவூரில், அங்கே நம்முடைய பாவலர் ஐயா அவர்களுக்கு ஒரு மார்பளவு சிலை இருக்கிறது. அந்த சிலையில போய் மாலை அணிவித்து ஒரு மரியாதையை செலுத்தி விட்டு வந்தோம். இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எந்த பொருளில் பேசப் போகிறோம் என்று சொன்னால், அந்த கட்டுமான தொழிலாளர் நல கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டம், கட்டுமான நல தொழிலாளர் நல வாரியம் பற்றி. ஏனென்று சொன்னால், நான் 16 வயதிலே கட்டுமான தொழிலாளியாக தஞ்சாவூரிலே பணியாற்றி இன்றைய வரைக்கும் அந்த தொழிலை நன்கு தெரிந்தவனாக இருக்கிறேன். ஒரு 10-15 ஆண்டுகளாகத்தான் தீவிர தமிழ் தேசிய களத்தில் இறங்கியதனுடைய விளைவு நான் அந்த வேலைக்கு செல்வதில்லை. ஆனால் என் வீட்டிலே இருக்கக்கூடிய தமிழ் கொற்றத்திலே கட்டுமான வேலை நடந்திருக்கும் பெரும்பகுதி வேலைகளை நானும் என்னுடைய துணைவியாருமே செய்து கொண்டோம். அந்த வகையிலே இந்த கட்டுமான தொழில் என்பது வேளாண்மை தொழிலுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய தொழில். கோடிக்கணக்கிலே கட்டட தொழிலாளர்கள், அதாவது வானம் தோண்டுவதிலிருந்து செங்கல் அறுப்பதிலிருந்து கடைசியாக மின் விளக்கு சொடுக்கி போடுவது வரை ஏறக்குறைய 56 வகையான தொழிலாளர்கள் இந்த கட்டட தொழிலிலே உண்டு. அப்படியானால் வேளாண்மை தொழிலுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய தொழில், கைத்தொழில், அரசை சாராத தொழில், அரசிடம் எந்த சலுகைகளும் எதிர்பார்க்காத தொழில். இப்ப வேளாண்மை தொழிலுக்கு கூட வேளாண்மை கடன் என்று நாம வாங்குறோம். ஆனா எதற்குமே வீடு கட்டுவதற்கு கடன் வாங்குவோம். ஆனா கட்டிட தொழிலாளி எங்கேயும் கடன் வாங்க முடியாது. அடுக்கு மாடி மாளிகைகளை கோபுரங்களை கட்டி முடிப்பான். ஆனால் அவன் மனநிறைவோடு ஒரு 8 மணி நேரம் ஓய்வெடுத்து உறங்குவதற்கு சரியான வீடு இருக்காது. அந்த நிலையிலே தான் கட்டட தொழிலாளருடைய அவல நிலை இருக்கிறது. இந்த கட்டட தொழிலாளருடைய அவல நிலைகளை நன்கு உணர்ந்து அறிந்த பெரியவர் ஐயா குலசேகரன் என்று ஒருவர் இருந்தார், மறைந்து விட்டார். அவர் உழவர் உழைப்பாளர் கட்சியிலே மறைந்த ஐயா ராமசாமி படையாச்சி அவர்களோடு அரசியல் களமாடியவர். அவர் 80களுக்கு பிறகு இந்த கட்டுமான தொழில் மிகப்பெரிய தொழிலாக இருக்கு. இந்த தொழிலாளர்களுடைய அவல நிலை, துன்ப நிலையிலே, துயர நிலையிலே, வேலையிலிட்டால் வயிறு பட்டினி கிடக்கக்கூடிய நிலை, மழை காலத்திலே விறகு வாங்க காசு இல்லாத நிலை, அடுக்குமாடி கட்டடங்களை கட்டுகிறான், கோபுரங்களை கட்டுகிறான், அணைகளை கட்டி நீரை தேக்குகிறான். ஆனால் அவன் கண்ணீரை நிறுத்துவதற்கு வழி இல்லை என்ற அடிப்படையிலே அவரோடு இன்றைக்கு தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய அண்ணன் பொன்குமார் இவர்கள் இருவரும் இணைந்து கட்டுமான தொழிலாளருக்கென்று ஒரு நலவாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்று அந்த நலவாரிய திட்டத்தோடு அந்த சங்கத்தை தொடங்கி 1978 என்று நினைக்கிறேன். எனக்கு 18 வயது. அன்றைய முதலமைச்சர் மக்கள் திலகம் மாக்கோராவினுடைய ராமாவரம் தோட்ட இல்லத்தை முற்றுகையிட்டு நம்முடைய அண்ணன் மதிப்புக்குரிய பொன்குமார் அவர்கள் முற்றுகையிட்டு ஆயிரக்கணக்கான தொழிலாளர் கைதாகக்கூடிய நிலையிலே முதலமைச்சருடைய கவனத்தை நம்முடைய தமிழக கட்டட தொழிலாளர் மத்திய சங்கம் ஐயா குலசேகரன் தலைவர், பொதுச் செயலாளர் அண்ணன் பொன்குமார். பொன்குமார் தலைமையில தான் அந்த மாபெரும் போராட்டம் நடத்தி முதலமைச்சருடைய கவனத்தை இருந்தது. அதிலிருந்து கட்டுமான தொழிலாளர்கள் பற்றிய கருத்துகள், பேச்சுகள் பேசு பொருளாயின. அதன் பிறகு அண்ணன் பொன்குமார் அவர்களுடைய இடைவிடாத முயற்சி, அயராத உழைப்பின் விளைவாக அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே 1993 சென்னை மாநகரத்தில் மட்டும் கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் அமைக்கப்பட்டது. 96க்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த ஐயா கலைஞர் தலைமையிலே அண்ணன் பொன்குமார் அவர்கள் கலைஞரை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு எடுத்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் சென்னை மாநகரத்திலே அமைக்கப்பட்ட அந்த கட்டுமான கட்டட தொழிலாளர் நல வாரியத்தை தமிழ்நாடு முழுவதும் விரிவடைந்து அந்த நலவாரியத்திலே ஒவ்வொருவரும், அதாவது 56 வகை தொழிலாளர்கள், வானம் தோண்டுவது, செங்கல் அறுப்பது, கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, கம்பி வேலை, பலகை அடிப்பது, ஆசாரி வேலை, கொள்ளர் வேலை, இப்படி 56 வகையான தொழிலாளர் தங்களை பதிவு செய்து கொண்டால் என்னென்ன சலுகைகளை பெறலாம், அரசை சார்ந்திருக்க வேண்டியதில்லை. இந்த தொழிலாளர்களுக்கென்று கட்டடம் கட்டக்கூடியவர்களிடமே ஒரு மறைமுக வரி, 1 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் ஊராட்சியிலே கட்டடம் கட்டினால் ஒரு 10 ரூபாய் இந்த நலவாரியத்திற்கு உள்ளாட்சி அமைப்புகளே அந்த நிதியை பெற்று வரியாக போட்டு அரசுக்கு செலுத்தும். அதே போல் அரசு கட்டடங்களுக்கும் அந்த வரி உண்டு. அப்படி கட்டுமான துறையில் நலவாரியத்துக்கென்று ஊராட்சியிலே, பேரூராட்சியிலே, நகராட்சியிலே, மாநகராட்சியிலே, அரசு கட்டடங்களிலே கட்டக்கூடிய அணைகளிலே வரி போட்ட பணமே பல ஆயிரம் கோடி கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் இருக்கிறது. ஆனாலும் இந்த தொழிலாளர்களுக்கு உரிய முறையில் அந்த நலத்திட்ட உதவிகள், ஓய்வு ஊதியம், இப்ப நானே 1200 ரூபாய் எனக்கு ஓய்வு ஊதியம் வந்து கொண்டிருக்கு. இப்ப 2 ஆண்டு காலமாக நான் கொஞ்சம் பிந்திதான் விண்ணப்பம் போட்டேன். அந்த விண்ணப்பத்தை ஏற்று எனக்கு ஓய்வூதியம் வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் திங்கள் 1லிருந்து 30க்குள்ள நான் உயிரோடு தான் இருக்கிறேன் என்கின்ற சான்று ஆவணத்தை வாரியத்தில் பதிவு செய்தால் அந்த ஓய்வூதியம் தொடரும். அதே போல விபத்து நிதி, கட்டடத்தில் வேலை செய்கிற பொழுது, வேலைக்கு போகிற பொழுது விபத்து, எதிர்பாராத விபத்து ஏற்பட்டால் அதற்கான நிவாரணம். கட்டுமான தொழிலாளர்களுடைய பிள்ளைகள் 6ஆம் வகுப்பிலிருந்து அவர்கள் திருமணம் வரை நிதி உதவி, இப்படி பல திட்டங்களை நம்முடைய அண்ணன் பொன்குமார் அவர்கள் அன்றைய முதலமைச்சர் ஐயா கலைஞரிடம் சொல்லி தமிழ்நாடு முழுவதும், அந்த வகையில் தான் என்னுடைய துணைவியாருக்கு கூட 97 நான் பதிவு செய்ததனுடைய விளைவு இயற்கை இறப்பு நிதி 55,000 எனக்கு இப்ப அண்மையில் கிடைத்தது. இந்த சங்கத்தை வலிமைப்படுத்தி ஏறக்குறைய 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தங்களை பதிவு செய்து கொண்டு, இப்ப பாருங்க, நான் நல்லா சிறு பிள்ளையில இருக்கும்போது எங்கு பார்த்தாலும் கட்டட வேலைகள் நடைபெறும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு, ஓடுகிற ஆற்றை இடைமறித்து தண்ணீரை தேக்கி வைத்து பல கிளை ஆறுகளை உருவாக்கி வேளாண்மை செழிக்க வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த தொலைநோக்கு பார்வையுடைய சிந்தனை நம்முடைய கரிகால பெருவளத்தானுக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வந்தது. கல்லணையை கட்டினார். அந்த கல்லணையை கட்டினது யாரு? கட்டுமான தொழிலாளர்கள். அதே போல எடுத்துக்க, அந்த மாதிரி பல அணைகள் இன்றைய வரைக்கும். அதுக்கு அடுத்து வியத்தகு அணை 500 ஆண்டுகளுக்கு முன்னால் கல்லணைக்கு நிகரான ஒரு அணை தாமிரபரணி ஆற்றிலே, அதில் குறிப்பாக எங்க பகுதிக்கு பாசன விதை செய்து கொடுக்கக்கூடிய மருதூர் அணை, வியத்தகு அணை. அந்த அணையினுடைய படங்கள்லாம் நம்முடைய காணொலியில போட்டிருக்கிற பாருங்க. ஆற்றினுடைய அகலம் 1000 அடி என்றால் அணையினுடைய நீளம் 4010 அடி. இது எப்படி கட்ட முடியும்? நீங்க படங்கள்லாம் பாருங்க, நான் தருகிறேன். இதெல்லாம் கட்டுமான தொழிலாளர் செய்தது. அப்புறம் நிமிர்ந்து நிற்கிற நம்முடைய பெரும்பாட்டன் ராஜராஜ சோழன் அருள்மொழிவர்மன் கெட்டிய தஞ்சை பெருவுடையார் கோவில். எப்படி நினைத்து பாருங்க. இவ்வளவு அறிவியல் வளர்ந்து விட்டது, கருவிகள் வந்து விட்டது, வானம் தோண்டுவதற்கு கூட பொக்லைன் இயந்திரம் வந்து விட்டது. எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் மலைப்பகுதியே இல்லாத தஞ்சாவூர்ல அவ்வளவு பெரிய கருங்கல் ஓவியம் சிற்பம் தஞ்சை பெருவுடையார் கோயில் யாரு செய்தது? சரி, நவீன காலத்தில் காரைக்குடி பள்ளத்தூர்னு ரெண்டு ஊர்களுக்கு செட்டி நாடு என்று சொல்வார்கள். அந்த காரைக்குடியில ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு அரண்மனை யார் கட்டியது? எல்லாம் நம்முடைய தமிழ் தேசிய மக்கள், தமிழர்கள் கட்டிய அந்த கட்டட கலைகளுக்கு எடுத்துக்காட்டு. ஆனா 2023 வெள்ளத்திலே என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஓடு போட்ட வீடு முற்றிலும் விழுந்து விட்டது. அதற்கு உதவி தொகை அரசு ஒரு வீடு கட்டிக்கொள்ள ஒரு பேருந்து நிறுத்தம் 4 இரும்பு தூண்களை நிறுத்தி கூரையை போட்டு அதுக்கு சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 8 லட்சம், 4 இரும்பு தூண்களை நிறுத்தி ஒரு நிழல் அமைக்க 8 லட்சம். ஆனா ஒரு வீடு கட்ட அரசு ஒதுக்கி 4 லட்சம். இதை விட கொடுமை வேற என்ன இருக்கு? என் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இடிந்து விட்டது, 4 லட்சம் வாங்கி கொள்ளுங்கள் என்றார்கள். வீடு கட்டி கொண்டிருக்கிறார். மேல இருந்து பார்க்கிற 4 பேர் வேலை செய்யறாங்க. அந்த 4 பேர்ல 3 பேர் வடநாட்டுக்காரன், இந்திக்காரன், இந்தியன் வேலை செய்யறான். எவ்வளவு பெரிய கொடுமை பார்த்தீங்களா? அப்ப நம்முடைய மருத்துவ கல்லூரிகளை கட்டியது, நம்முடைய அணைகளை கட்டியது, நம்முடைய கோயில்களை கட்டியது, குளங்களை வெட்டி கரைகளை அமைத்தது, இதெல்லாம் யாரு? அறிவியல் வளர்ச்சி இல்லாத காலகட்டத்திலே அவ்வளவு ஆற்றல் மிக்க மாந்தர்களாக, உழைப்பாளிகளாக, பாட்டாளிகளாக நம்முடைய தமிழர்கள் விளங்கினார்கள். கிராமத்திலே வந்து இன்றைக்கு தெருவிலே ஒரு வீடு கட்டினா அங்கே 4 பேரில் 3 பேர் வடநாட்டுக்காரனாக இருக்கிறார். இதை எதிர்த்து தான் என்னுடைய அன்பு தம்பி ஆற்றல் மறவர் முத்தமிழன், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் தி வேல்முருகன் 2019 25 லட்சம் தமிழர்களை திரட்டி சேப்பாக்கத்தில் எவரும் நடத்தாத போராட்டத்தை நடத்தினார். அது மாதிரி நடத்துவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி கூட செய்யல. என் தம்பி செந்தமிழன் சீமான் பேசுகிறாரே தவிர களமாடல. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழின இளைஞர்களை சேலம் மாவட்டம் ஓமலூரில் கூட்டி மிகப்பெரிய மாநாட்டை கூட்டினார். வட இந்தியர் படையெடுப்பை எதிர்த்து வாழ்வுரிமை கட்சி நம்முடைய ஆற்றல் மறவர் முத்தமிழன் தி வேல்முருகன் ஒரு சிறிய பதவி. செந்தமிழன் சீமானுக்கு எப்படி இந்த மக்களிடத்திலே பேசி மக்களை ஈர்ப்பதற்கு திரைப்படத்துறை இன்னைக்கு சீரழிந்து கிடக்கிறது, செங்கல் சுமந்து கிடக்கிறது. அவருடைய வாழ்க்கையிலே பேசுவதற்கு நாக்கு சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் என் தம்பி பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்குள் நான் போக விரும்பவில்லை. அந்த சீரழிந்து செங்கல் சுமந்து இழிவுபட்டு கிடக்கிற திரைப்பட துறையிலே ஒரு இயக்குனர் என்கின்ற ஒரு சிறிய முகவரி. அதைவிட அரசியல் தளத்திலே திராவிடத்தோடு தான் இருக்கிறார், திராவிடத்தோடு தான் கை கோர்க்கிறார். ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே அவர் ஆற்றுகிற பணி எவரும் ஆற்ற முடியாத பணி. தமிழ் தேசியம் என்றைக்கு வெல்ல போகிறது? கால அளவை சொல்ல முடியாது. 1 கோடி வாக்காளர் வாக்களிதான் நாம் தமிழர் கட்சி வாகை சூட முடியும், சட்டமன்றத்துக்கு போக முடியும், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும். 1 லட்சம் வாக்காளர் வாக்களிப்பது எப்படி? எந்த காலகட்டம்? 2026? கனவு கூட காண முடியாது. ஆனா சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தம்பி வேல்முருகன் சாதித்த சாதனை பட்டியலிடலாம். சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளை அருமையான ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறது. தமிழில் தேர்ச்சி பெறாத எவரும் தமிழ்நாட்டு அரசியல் பணியாற்ற முடியாது. அதற்கு வித்திட்டவர் தம்பி வேல்முருகன். அந்த நிலையில இன்றைக்கு பாருங்க, உலகளாவிய பெரும் நிறுவனங்களுக்கும் தமிழ்நாடு தான் முதல் முகவரி. யார் சொல்லுவது? மாண்புமிகு திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தெற்காசியாவிலே முதலீடுகள் மேற்கொள்ள சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. கோத்ரேஜ் ஆலையை தொடங்கி வைத்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். பாருங்க, 515 கோடி முதலீடு, 1000 பேருக்கு வேலை வாய்ப்பு இன்றைய செய்தி. ஆனா வேளாண்மை தொழில் 87,000 ஏக்கரை மட்டும் நான் சொல்றேன். இந்த தாமிரபரணியில் எத்தனை லட்சம் குடும்பங்கள் அதில் தொழில் செய்து உழைக்கிறோம், பிழைக்கிறோம், மற்றவர்கள் வாழ்வதற்கு உணவளிக்கிறோம். அந்த தொழிலை விட்டுட்டு உலக முதலாளிகளின் முதலீடுகளுக்கு முதல் முகவரி வெட்கமா இல்லை தமிழ்நாடு தானா? அவனையெல்லாம் கொண்டு வந்து இறக்கி வடநாட்டுக்காரன் படையெடுப்புக்கு உள்ளாக்கி வடநாட்டுக்காரன் தான் வேலை போகும், தமிழனுக்கு எங்க வேலை கிடைக்கும்? ஆனால் கட்டுமான தொழிலாளர்கள் இன்றைக்கு கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். 20லிருந்து 25 லட்சம் பேர் தான் அந்த தொழிலாளர் நல வாரியத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பதிவு செய்த தொழிலாளர்கள் நல கோரிக்கை தான் மூல பொருட்களுடைய விலை ஏற்றம், அதை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். கட்டுமான பொருட்களின் விலை விஷம்போல் ஏறியுள்ளதால் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலையின்றி தவிக்கிறார்கள். அடுத்து 2021 பொது தேர்தல் அறிக்கையிலே உள்ளவாறு திராவிட மாடல் அரசு திமுக தேர்தல் அறிக்கையிலே கட்டுமான தொழிலாளர்களுக்கு 1500 ரூபாய் ஓய்வூதியம், இப்ப 1200. தமிழக கட்டட தொழிலாளர் மத்திய சங்கம் தீர்மானம் போட்டிருக்கிறது அண்மையிலே, தலைவர் அண்ணன் பொன்குமார் தலைமையிலே இந்த ஓய்வு ஊதியத்தை 1200ஆக இருப்பதை 3000ஆக கொடுக்கணும். 100 ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுத்தா வாழ முடியுமா? சரி, இருப்பினும் குறைந்தபட்சம் ஓய்வூதியம் 3000ஆக இருக்க வேண்டும். இப்படி பல்வேறு கோரிக்கைகளை, 12 கோரிக்கைகளை முன்வைத்து அதில் பாருங்க, கட்டுமான தொழிலாளர்கள் கச்சத்தீவு தொடர்பான கோரிக்கையும் இருக்கிறது. அதே போல கட்டுமான தொழிலாளர் நல்ல சாதி ஒளிந்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. இது பாதியை நாடு மறந்தல், மற்ற பாதி துலங்குவதில்லை. பாவேந்தர் வழிகாட்டுகிறார். கட்டுமான தொழிலாளர்கள் எல்லா பிரிவு தமிழ் குடியிலும் இருக்கிறாங்க, அவர்களுக்கு என்று தனி சாதி கிடையாது. ஏன் நலவாரிய பதிவுல சாதியை கேட்கிறாங்க? அதை கேட்கக்கூடாது. கட்டுமான தொழிலாளர்கள் நாங்கள் ஒரே சாதியா இருக்கிறோம், ஒன்று எங்கள் ஜாதியே என்று அந்த காலத்துல மக்கள் திலகம் மாக்கோரா பாட்டு படிப்பார், ஒன்று எங்கள் ஜாதியே ஒருதாய் மக்கள் நாங்கள் என்று. அது மாதிரி கட்டுமான தொழிலாளர்கள் எல்லாம் கட்டுமான தொழிலாளர்கள் தான். அதுக்கு ஏன் சாதியை கேட்கணும்? சாதியை கேட்கக்கூடாது. சரி, இணையத்தின் வழியாக பதிவேற்றம் செய்கிறோம். ஒரு கட்டுமான தொழிலாளர் இணையத்தின் வழியாக பதிவேற்றம் செய்ய சொல்கிறார்கள், சரி செய்கிறோம், நியாயம்தான். அதுல திருத்தங்கள் இருந்தா ஒரு மாதம் கழித்து அதே இணையத்துல நலவாரியத்திலிருந்து பதிவு போடுறாங்க, இந்த ஆவணம் நீங்கள் வைக்கவில்லை, அந்த ஆவணம் வைக்கவில்லை, அந்த தொலைபேசி இணைக்கவில்லை. இது சித்தால் வேலை பார்க்கக்கூடிய ஒரு தாய்மார் பிரிவிலிருந்து ஒரு சித்தால் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அக்கா, ஒரு தங்கை, ஒரு அம்மா, இதை எப்படி இணையத்துக்குள்ள பார்க்க முடியும்? விண்ணப்பித்து விட்டோம், நமக்கு அடையாள அட்டை வந்து விடும், சங்கம் அதை பார்த்துக்கொள்ளும் என்ற நம்பிக்கையோடு தான் இருப்பாங்க. சங்கத்தில் ஆயிரக்கணக்கான பேருக்கு விண்ணப்பம் போடுவாங்க. ஒவ்வொருவருக்கும் என்ன திருத்தம் கேட்டிருக்கு நான் அனுபவத்திலே சொல்றேன். என்னுடைய துணைவியார் இயற்கை இறப்பு நிதி கேட்டு அதற்குரிய சான்று ஆவணங்களை வைத்து, சான்று ஆவணங்கள் என்ன? நலவாரி அட்டை, அது நடைமுறையில் இருக்கக்கூடிய நலவாரி அட்டை, தொடக்கத்திலே போடப்பட்ட நலவாரி அட்டை, இடையிலே புதுப்பிக்கப்பட்ட நலவாரி அட்டை, அப்புறம் குடும்ப அட்டை, அப்புறம் ஆதார் அட்டை, வங்கி புத்தகம், தொலைபேசி எண், எல்லாவற்றையும் இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், எல்லாவற்றையும் வைத்து 40 நாள் கட்சி இதிலே திருத்தம் இருக்கிறது, உங்கள் மனு இன்னும் ஏற்கவில்லை. தற்செயலாக பார்த்த பிறகு நமக்கே தெரியும். அப்போ ஒரு தொழிலாளி எப்படி 1000 ரூபாய் கல்விக்கு 6ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கு கல்வி உதவித்தொகை 1000 ரூபாய் வேண்டுமென்றால் ஒரு கொத்தனார் 1000 ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்து விண்ணப்பம் போட முடியும் ஒரு ஆண்டுக்கு? அப்படியானால் குறைந்தபட்சம் 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய கட்டட தொழிலாளியின் பிள்ளைகள் மாணவனாக இருந்தாலும் மாணவியாக இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு 3000 கொடுக்கணும். அதிலிருந்து ஒவ்வொரு வகுப்புக்கு 500 500 500 உயர்த்தி கொடுக்கணும். வெறும் 1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு எப்படி வந்து விண்ணப்பிக்க முடியும்? இந்த நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது. விண்ணப்பித்த பிறகு விளக்கம் கேட்கிற, குறை கேட்கிற, அல்லது ஆவணத்தை திரும்ப மீண்டும் வைக்க சொல்லுகிற, அப்புறம் செயலி அந்த இணையம் வந்து செயலில் இல்லை, எங்கள் விண்ணப்பம் ஏற்க முடியாம இருக்கு, அப்புறம் அங்க இருக்கக்கூடிய தலையாரி அவர் பார்க்கவில்லை, அப்புறம் ஆர்ஐ பார்க்கவில்லை, கிராம நல அலுவலர் பார்க்கவில்லை, வட்டாட்சி, இப்படி எத்தனையோ சிக்கல் இருக்கு. ஆகையினாலே இன்றைக்கு வாரிய தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. நம்முடைய அண்ணன் மதிப்புக்குரிய, அன்புக்குரிய, போற்றுதலுக்குரிய கட்டட தொழிலாளர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற காலம் வரை தமிழ்நாட்டில் நினைத்து பார்க்கக்கூடிய மாமனிதராக, மறக்க முடியாத தொழிலாளர்களின் தோழனாக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் மதிப்புக்குரிய பொன்குமார் அவர்கள் இதில் கவனம் செலுத்தணும். ஒரு முறை இணையத்தில் பதிவு செய்துவிட்டால் போதும். அதில் குறைகள் இருந்தால், விளக்கம் தேவையானால் எழுத்துப்பூர்வமாக அஞ்சலில், பதிவஞ்சலில் கட்டட தொழிலாளி வீட்டு முகவரிக்கு அனுப்பினால் அதற்கு அவரே எழுத்துப்பூர்வமாக அல்லது ஆவணத்தின் நகலை இணைத்து அவரே அஞ்சலில் செலுத்துகிற மாதிரி ஒரு மாற்று ஏற்பாட்டை உடனடியாக செய்ய வேண்டும் என்று கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தையும் கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தலைவர் என்னுடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் போற்றுவதற்கும் உரிய அண்ணன் பொன்குமார் அவர்களையும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு கணேசன் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம், வலியுறுத்துகிறோம், வேண்டுகிறோம். அதுபோல ஓய்வு ஊதியத்தை 3000ஆக, 1200 என்பதை 3000ஆக உயர்த்துங்கள். கட்டுமான பொருட்கள் விலையேற்றத்தை கட்டுக்குள் வையுங்கள். கட்டுமான தொழிலாளர்களாக தமிழர்களே தமிழ்நாட்டு கட்டடங்களிலே வேலை செய்வதற்கான, அதாவது உழைப்பதற்கும் அதன் வாயிலாக பிழைப்பதற்குமான ஒரு அடித்தளத்தை போடுங்கள் என்கின்ற நிலையிலே கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் ஏராளமான குளறுபடிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அங்கங்கே துணை இயக்குநர்களை போட்டிருக்கிறீங்க, அவர்கள்லாம் முறையாக அதை பணியாற்றுகிறார்களா? தொழிலாளர் நல வாரியம் ஏற்கனவே ஒரு முறை 2000 22ல திருநெல்வேலியில கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்துக்கு போனோம். நம்முடைய மதிப்புக்குரிய தலைவர் அண்ணன் பொன்குமார் அவர்கள் வந்தார்கள். அங்க அவர் வந்து ஆய்வு செய்கிற பொழுது எந்த இணையத்திலையும் கணனி பெட்டிலையும் அவர் முழு மன நிறைவோடு அதை அந்த பணியாற்றக்கூடிய பணியாளரை கூப்பிட்டு பாராட்டக்கூடிய நிலை இல்லை. எல்லோரிடத்திலையும் கொதித்து விழுந்து கோபக்கனலை வீசக்கூடிய நிலைதான் அந்த வாரியத்தில் இருந்தது. அதையெல்லாம் களைந்தெறிந்து விட்டு வாரியமே சிறப்பு முகாம்கள் போடுறாங்க. அதை முறையாக மக்களிடத்திலே சுவரொட்டி மூலம், துண்டறிக்கை மூலம் புதிய விழிப்பு. நானே இப்ப 3000 துண்டறிக்கையில போட்டு திருநெல்வேலி மாநகரம் முழுவதும் கிராமம் கிராமமாக நம்முடைய தொழிலாளர் கூடக்கூடிய இடங்களெல்லாம் கொண்டு வாரியத்தில் சேருங்க, இந்தாங்க என்னென்ன சலுகைகள் இருக்கிறது, என்னென்ன உரிமைகள் இருக்கிறது என்று போட்டு ஒரு பெரிய பரப்புரையை செய்தேன். ஆனாலும் தொழிலாளர்கள் நடுவே போதிய விழிப்புணர்வு இல்லை. அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது எப்படி என்பதை நம்முடைய தொழிலாளர் நல வாரியம் புதிய திட்டத்தோடு தொழிலாளர்களை புதிய அணுகுமுறையோடு அணுகி எல்லா தொழில் இன்னும் 50 லட்சம் தொழிலாளர்கள் இந்த வாரியத்தில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிற தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அதே போல இந்த வடநாட்டுக்காரங்க வந்து வேலை செய்யறதை எப்படி நாம் தடுத்து நம்முடைய தமிழ்நாட்டு குடிமக்களுக்கு அந்த வேலை ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது போல் இந்த கட்டுமான பணிகளை செய்வதற்கான வழிவகைகளை காண வேண்டும். நம்முடைய மூவேந்தர் கட்டட மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நல சங்கம் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தஞ்சாவூரிலே நடத்தி காட்டியது. கோரிக்கைகளை வைத்து ஜனநாயக நெறிமுறைப்படி கொஞ்சமும் உணர்ச்சிகளுக்கு இடமில்லாமல் நியாயமான 12 கோரிக்கைகள் முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறோம். கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் இந்த இணையத்தின் வழி விண்ணப்பிப்பது, திருத்தம் கோருவது, விளக்கம் கேட்பது, மறுபடியும் ஆவணங்களை வைக்க சொல்லுவது, இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதத்துக்குள் ஒரு விண்ணப்பம், எந்த விண்ணப்பமா இருந்தா என்ன, இயற்கை இறப்பு நிதியாக இருந்தா என்ன, விபத்து நிதியாக இருந்தானே, கல்வி உதவித்தொகையா இருந்தானே, பிள்ளைகளுடைய திருமண உதவித்தொகையா இருந்தானே, பேறுகால நிதி உதவி தொகையா இருந்தானே, கண்ணுக்கு கண்ணாடி வாங்குற நிதி உதவி தொகையா இருந்தானே, விண்ணப்பித்த 20 நாட்களுக்குள் நலவாரியம் அனைத்து வேலைகளையும் முடிக்க வேண்டும். ஒரு மாதத்துக்குள் அவனுக்கு நலத்திட்ட உதவிகள் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் கிடைக்கக்கூடிய வகையிலே நலவாரியம் புதிய திட்டத்தோடு புதிய அணுகுமுறையோடு இன்றைக்கு லட்சக்கணக்கிலே நலவாரியத்தில் பதிவு செய்யப்படாமல் இருக்கிற தொழிலாளர்கள் விரும்பி தேடி தேடி வந்து பதிவு செய்யக்கூடிய சூழலை, வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தலைவர் என் அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் பின்பற்றுவதற்கும் உரிய அண்ணன் பொன்குமார் அவர்களையும் நலவாரிய உயர் அலுவலர்களையும் கட்டுமான தொழிலாளர் மட்டுமல்ல அனைத்து தொழிலாளர்களுக்கும் அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு CV Ganesan என்கின்ற அந்த தொழிலாளர் நலத்துறை அமைச்சரையும் அன்பு உணர்வோடு, உரிமை உணர்வோடு, ஒரு பாட்டாளி தமிழர் என்ற முறையிலே, ஒரு கட்டிட தொழிலாளி என்ற முறையிலே உங்களுடைய கவனத்திற்கு இந்த Erithanal வலையொலி மூலம் இந்த செய்திகளை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டை கடந்து பல நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் இந்த கட்டுமான தொழிலாளர்கள் தொடர்பான செய்திகளை பகிர்ந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.